உன் போராட்ட காலம் முடிந்து விட்டது. நீ படும் பாட்டிற்கெல்லாம் நல் விஷயத்தை சொல்வதற்காக இந்த சாயின் உத்தரவை கொண்டு வந்து இருக்கின்றேன். இந்த அப்பாவின் உத்தரவை தானே நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாய். உனக்கு நல்ல செய்தி தருவதற்காக இந்த நாளை தேர்ந்தெடுத்து வந்திருக்கும் போது நீ யாரும் இல்லை என்ற விஷயத்தை எல்லாம் மறந்துவிடு. உனக்காகவே நான் இருந்து கொண்டு இருக்கின்றேன். நீ போகும் வழிகளில் எல்லாம் பூக்களை தூவிக்கொண்டிருக்கின்றேன். இது நாள் வரையிலும் நீ வெற்று பாதைகளில் மட்டும்தானே நடந்து கொண்டு இருந்தாய். வெட்ட வெளியான பாதைகளில் மட்டும்தானே முன்கொண்டு சென்றிருந்தாய். இப்பொழுது அதையெல்லாம் தாண்டி பூக்கள் பூக்கும் தருணமாக உன் பாதை மாறப்போகிறது. குழப்பங்களும் சந்தேகங்களையும் தாண்டி நீ ஜெயிக்க வேண்டிய கட்டத்தை எட்டிவிட்டாய். இனி வருகின்ற விஷயத்தை உனக்கு நான் ஒவ்வொன்றாக பார்த்து பார்த்து செய்து கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் தங்கமே, உனக்காக நான் உருவாக்கி கொண்டு இருக்கும்போது உன் வாழ்க்கையை பற்றி கவலை இனி உனக்கு வேண்டாம். உன் வாழ்க்கையை செதுக்கிக் கொண்டிருக்கின்றேன். சிற்பத்தின் வடிவினிலே உன்னை செதுக்கிக் கொண்டிருக்கின்றேன். இறுதியில் பார்க்கும்போது அவ்வளவு அழகாக உன் வாழ்க்கை வண்ணமயமாகத்தான் மாறப்போகிறது. வாழ்க்கையில் வண்ணங்கள் இருந்தால் மட்டும்தானே ஒளிமயமாக மாறும். அந்த ஒளிமயமான எதிர்காலத்திற்கு உன்னை அழைத்துச் செல்வதற்கு உன் அப்பன் உன் சாயி வந்திருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது நீ நேசித்தவர் வரவில்லையே. யார் எத்தனை பேர் என்னிடம் கூடி நின்று கொண்டிருந்தாலும் என் மனதிற்கு பிடித்தவரும் நான் நேசித்தவரும் என்னருகில் இருந்தால்தானே என் வாழ்க்கை அழகாக மாறும் என்று எண்ணிக்கொண்டிருந்தாய். அந்த மாற்றத்திற்கு உன்னை அழைத்துச் செல்ல இப்பொழுதே நான் தயாராகிவிட்டேன். என் தங்கமே, உன் சோகத்திற்கு இடையிலே உனக்கான வெற்றி செய்தி தருவதற்காக இப்பொழுது இந்த அப்பன் இந்த சாயி வந்திருக்கும் போது நடப்பதை நினைத்து எல்லாம் உன் மனதிற்குள் நீ கலக்கம் கொள்ளவே வேண்டாம். போகும் வழிநெடுங்கிலும் உனக்கான தடைகள் மட்டும்தான் வந்து கொண்டு இருக்கின்றது என்று யோசிக்காதே. தடைகளை தகர்த்தெறிவதற்கான காலமும் நேரமும் வந்துவிட்டது. உன் மனதிற்குள் இருக்கின்ற கனவுகளை நிஜமாக்கும் தருணத்திற்கு இந்த அப்பன் இந்த சாயி நான் வந்து இருக்கும் போது நீ நினைக்கின்ற காரியம் இப்பொழுதே நடந்து முடியேறப் போகிறது. உன் வாழ்க்கையில் எதை எப்படி நினைத்து நீ நினைத்து கொண்டு போராடி கொண்டிருக்கும் ஒரு பிரச்சனையை நான் உன்னை ஜெயிக்க வைப்பதற்காகத்தான் வந்து இருக்கின்றேன். உன் பிரச்சனை என்னவென்று எனக்கு தெரியும். அதை தீர்ப்பதற்கு இதோ உனக்கு வழி கொடுக்கவும் வந்து இருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் போராடி போராடியே முடிந்துவிடும் போல் இருக்கிறதே என்று எண்ணிக்கொண்டு இருக்கின்றாய். என் பிள்ளையே, ஒன்றை மட்டும் தெளிவாக்கிக் கொள். உன்னுள் போராட்ட குணம் இருப்பதை ஏன் நீ மறந்து மறுத்து கொண்டும் இருக்கின்றாய்?
எந்த அளவுக்கு பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்த்து நின்று போராடுவதற்கான தைரியத்தையும் மனப்பக்குவத்தையும் நான் உனக்கு தந்திருக்கின்றேன் என்று இன்னுமா நீ அறியாமலும் புரியாமலும் இருந்து கொண்டு இருக்கின்றாய்? என் குழந்தையே, போராட்டம் என்பது ஒரு உன்னதமான குணம். அந்த போராட்டத்தின் இறுதியில் ஜெயிப்பது நீயாகத்தான் இருக்கப் போகிறாய். அதன் பிறகும் எதற்காக சற்று மனம் தளர்ந்து கொண்டிருக்கின்றாய்? எவ்வளவு பெரிய குணத்தை நான் உனக்குள் வைத்திருக்கின்றேன் என்று இன்னுமா நீ புரியாமல் இருந்து கொண்டு இருக்கின்றாய்? உனக்காகவே இருந்து கொண்டு உன் வாழ்க்கையை நடத்தி கொண்டு உன் பணிகளை செய்து கொண்டு இருக்கும்போது உன் பாரத்தையும் உன் சுமைகளையும் உன் விதிகளையும் நினைத்து நீ அழுது புரண்டு கொண்டு இருக்காதே. முழு மனதோடு நீ என்னிடம் கேட்டுவிட்ட போதிலும், முழு மனதோடு உனக்கான விஷயத்தை என்னிடம் சொல்லிவிட்ட போதிலும், அப்பனே என்று நீ கண்ணீர் விட்ட போதிலும் நான் உனக்கு வெற்றியை தராமல் இருப்பேனா? என் தங்கமே, என் குழந்தையே, எப்பொழுதும் எந்த செய்தி உன்னிடத்தில் வருகின்றதோ அந்த நேரத்திலே இனி நன்றி என்னும் ஒன்றை மட்டும்தான் நான் கேட்க விரும்புகிறேன். அதற்காகத்தான் உனக்கு பதிலாக உழைத்து கொண்டு இருக்கின்றேன். நீ போகும் சில த விஷயத்தில் தடைகள் உண்டு பண்ணி கொண்டு இருக்கின்றதே, காயங்கள் வந்து கொண்டு இருக்கின்றதே என்று நினைத்து கொண்டு இருக்காதே. அந்த வழியை தூக்கி எறிந்து விட்டு பயணித்தால் இறுதியில் மலர்கள் நிறைந்த மனமாகத்தான், மலர்கள் நிறைந்த பயணமாகத்தான் உன் வாழ்க்கை இருந்து கொண்டு இருக்கப் போகிறது. எதை நினைத்து வந்தாயோ, எதை என்னிடத்தில் கேட்டாயோ அதை தருவதற்கான எல்லா நிகழ்வுகளையும் உன்னில் நடத்தி கொண்டு இருக்கும் போது என் தங்கமே, போகின்ற விஷயங்கள் எல்லாம் புரியாத புதிராக இருந்து கொண்டு இருக்கின்றது என்று யோசிக்கவே வேண்டாம். எனக்குள் பொக்கிஷமாக உன்னை வைத்து கொண்டு இருக்கும்போது, நான் கண்டெடுத்த புதையலாக நீ இருந்து கொண்டு இருக்கும்போது நிச்சயமாக நான் உன் வாழ்க்கையில் மிக பெரும் வெற்றியைத்தான் தரப்போகிறேன். விரைவில் உன்முகத்தில் ஆனந்த பூரிப்பை பார்க்கத்தான் போகிறேன். ஆனந்த கண்ணீரில் நீ திகைக்கத்தான் போகிறாய். உனக்கு நான் ஆனந்தத்தை அள்ளி கொடுக்கத்தான் வந்து இருக்கின்றேன். உனக்கு பிடிக்காத வாழ்க்கையை நம் சாய் நம்மிடத்தில் தந்து விட்டாரே, இப்படி ஒரு நிலைமையை தர காத்திருக்கின்றாரோ என்று நீ யோசித்து கொண்டு இருந்தாயல்லவா? இப்பொழுது இந்த நிலையெல்லாம் தாண்டி உன்னை ஜெயிக்க வைப்பதற்கும் உன் வைராக்கியத்தை ஜெயிக்க வைப்பதற்குமாக இந்த சாயி வந்திருக்கும் போது இந்த சாயின் உத்தரவை மீறி எதுவும் நடக்காது என்று உனக்கு தெரியும் அல்லவா? நன்மையும் தீமையும் பற்றியா நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? ஐயோ, எனக்கு நன்மை பட்டும் போதும் அப்பனே சாயியே என்று யோசிக்கின்றாய் அல்லவா? என் பிள்ளையே, நீ ஒன்றை கவனமாக எடுத்துக்கொள். இந்த சாயி ஒன்று நினைத்து விட்டால் அது யார் தடுத்தாலும் நிற்கப் போவதில்லை. அப்படி இருக்கும் பட்சத்தில் நன்மையும் தீமையும் என்னை தாண்டிதானே உன்னை வந்து சேரப்போகிறது. நன்மை என்பது நான் உனக்கு தருவதாகத்தான் இருக்கும். தீமையை எனக்குள் எடுத்துக்கொண்டு உனக்கான வெற்றியை தீர்மானிப்பதிலிருந்து நான் சற்றும் விலகப் போவதில்லை என்று சொல்லிவிட்ட பிறகும் எதற்காக என் பிள்ளையே நீ இங்கு எதை எதையோ நினைத்து கொண்டு இருக்கின்றாய்? இந்த சாயி வந்து விட்டாரே, இனி எல்லாம் நமக்குள் நல்லதுதான் நடக்கும், ஒளியும் விருஷமாகத்தான் நடக்கப் போகிறது என்று நீ யோசித்து கொண்டே இரு. உன் மனதிற்குள் மாற்றம் என்பது நான் உனக்கு தந்ததுதான். அந்த மாற்றத்தை தெளிவாக எடுத்துக்கொண்டு உன் வாழ்க்கையை அடுத்த கட்ட நகர்வினை நோக்கி சென்று கொண்டே இரு. இடையில் தடைகள் வரத்தான் செய்யும். அந்த தடைகள் தாண்டி வருவதுதானே வாழ்க்கை. கஷ்டங்கள் கதவை தட்டத்தான் செய்யும். அந்த கதவினை உடைத்தெறிந்து உனக்கான வெற்றியை பெற வேண்டும் என்று தீர்மானித்து விட்டால் அந்த கதவை உடைத்தெறிவதற்கும் நீ தயங்க வேண்டாம் என்று தானே சொல்லிக் கொண்டு இருக்கின்றேன். அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பினை உனக்கு தந்து கொண்டு இருக்கும்போது ஏன் உன்னை சுற்றி யாருமில்லை யாருமில்லை என்று யோசிக்கின்றாய்? சர்வ நிச்சயமாக சொல்கிறேன், உனக்கு வேண்டியவரை, நீ நேசித்தவரை உன் அருகில் வந்து சேரத்தான் போகிறாய். உன் வாழ்க்கை மிக பெரும் மாற்றத்திற்கு அழைத்து செல்லத்தான் போகிறாய். நிச்சயம் நீ வெற்றி பெறத்தான் போகிறாய். எதை என்னிடத்தில் நீ கேட்டு வந்தாயோ, எது உனக்கானது என்று நினைத்தாயோ, அதுவே உனக்கு நிரந்தரமாகவும் உனக்கு உரிமையானதை தருவதற்காகவும் இந்த அப்பன் சாயி தேவன் வந்து இருக்கும் போது என் பிள்ளையே, உன் மனதிலும் மாற்றங்கள் வந்து சேரத்தான் போகிறது. எந்த ஒரு மகிழ்வான தருணம் எனக்குள் வந்து சேராதா என்று நினைத்து கொண்டு இருந்த கட்டத்தை நீ எட்டிவிட்டாய். இனி கவலை வேண்டாம். உன் கண் கலங்கிய மனதிற்கு நிரந்தரமான தீர்வையும் மகிழ்ச்சியான செய்தியும் உன் காதுகளில் வந்து சேர்ப்பதற்கு நான் தயாராகிவிட்டேன். இனி எதை கண்டும் நீ அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உன் சந்தோஷத்திற்கும் உன் கவலைக்கும் இடையில் நான் இருந்து கொண்டு இருக்கும்போது நீ நிச்சயமாக உன் வைராக்கியத்தில் வெற்றியை தான் பெறுவாய். நல்லதும் நினைக்கும் என் பிள்ளையே, நல்லதுதான் உனக்கு நடக்கும். ஓம் சாய்ராம்.